Hi friends, welcome to Ananthi Pandiyan சேனலில் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான பூஜா டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து சின்ன சிலைகள் தான் வைக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா பூஜைலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருகர் வந்து மலேசியாவில் வாங்கின முருகர். நான் மலேசியா போகலங்க, ஒரு மேம் வந்து மலேசியா சிங்கப்பூர் டூர் போயிட்டு வரும்போது எங்களுக்கு வந்து இது வாங்கிட்டு வந்து மலேசியாவில் வாங்கின முருகர்னு கொடுத்தாங்க. இது கொடுத்து இப்போ ஒரு 7 இயர்ஸ் இருக்கும். முருகர் சிலை வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறனால கொஞ்சம் சாயிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக இந்த சின்ன பிளேட் வாங்கி டபுள் சைஸ் செலட்டோ போட்டு நல்லா சாமியை ஒட்டிட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இப்போ வந்து பூவெல்லாம் வச்சு நமக்கு தேவையான மாதிரி அலங்காரம் பண்ணால் சாமியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக. இப்போ இந்த முருகர் சிலை சின்னது கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், அது செம்ம வெயிட்டு. அது வந்து எங்கள் பாப்பா பர்த்டேக்கு ஒரு பொண்ணு கிஃப்ட்டு கொடுத்தா மாலினின்னு. இந்த முருகர் வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி எப்போயாச்சும் ஒரு டைம் சாஞ்சிடுச்சு. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு தான் இந்த ஐடியா ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருமே ஃபோட்டோவுக்கு பின்னாடி மூடி ஒட்டி பூ வச்சு எல்லாருமே காட்டியிருப்பாங்க. அது ஆஸ் யூஷுவலாக உள்ள டிப்ஸ் தான். நான் வந்து அதுலேயே சாமிக்கு பூ வச்சா ஒரு 2 நாள் 3 நாள் சாமிக்கு நம்ம பூ எப்படி வைக்கிறோமோ அப்படியே வாடாத இருக்கிறதுக்கு தான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மூடியை நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிட்டு அந்த மூடியில் பாதி அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் நீங்கள் பூ வச்சிங்கன்னா 2 நாள் ஆனாலும் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வச்ச மாதிரி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாது. அந்த மூடியில் பாதி அளவு ஊற்றிட்டு நீங்கள் எப்போதும் போல் பூ வச்சுருங்க, சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா என்னென்னு சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பிளேட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள் இருந்தால் எல்லாமே டபுள் சைடு செலட்டோ போட்டு நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். இல்லை எப்படி எடுத்து கழுவுறது போகிறது அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம்தான். ஆனால் நான் வந்து இது எல்லாமே ஸ்ட்ராங்கான கொஞ்சம் சிலைகள், இதை ஒட்டதில்லை. அந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற சிலைகள் மட்டும் நீங்கள் டபுள் சைஸ் செலட்டோ போட்டு ஒட்டிட்டு இந்த பிளேட்டில் எல்லா சாமியுமே நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நீங்களும் அரேஞ்ச் பண்ணுவீங்களா என்னென்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வந்து நம்ம வந்து சந்தனம் இந்த மாதிரி வில்லையாக வாங்கிட்டு வரும்போது ஒரு சந்தனத்தை எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சா கூட சாமிக்கு வச்சுட்டு மீதி வந்து நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிக்சி ஜாரில் இந்த வில்லைகள் வாங்கிட்டு வந்த சந்தன வில்லைகள், ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது எல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, ஒரு ஸ்பூன் தேவையோ கால் ஸ்பூன் தேவையோ அந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் எடுத்து பன்னீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாமிக்கு வச்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே அந்த மாதிரி வில்லையாக அப்படியே நீங்கள் யூஸ் போடும்போது பாதி சந்தனம் வேஸ்ட்டாக தான் போகுது. நான் நிறையா டைம் அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்கியிருக்கேன். இப்போ தான் இந்த ஐடியா வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே அன்னைக்கு தேவையான அளவு, அதாவது அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பன்னீர் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி சாமி ஃபோட்டோ உங்களுக்கு வச்சிங்கன்னா நல்லா பூஜை ரூமே நல்லா வாசனையாக நறுமணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க அந்த மாதிரி.
குழந்தைங்களுக்குமே ஸ்கூல் போகிறதுக்குலாம் சந்தனம் குங்குமம் ஒரு சிலர் வைப்பாங்க. இந்த மாதிரி பன்னீர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு திக்காக உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பன்னீர் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் ஐடியா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா. ஒரு ட்ராப் அளவு பன்னீர் நம்ம உள்ளங்கையில் விட்டுட்டு ஊதுபத்தியை பாருங்கள். அந்த பன்னீரில் நல்லா முக்கிற அளவுக்கு நல்லா எங்கேயும் படுற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுடுங்க. ஐயோ ஈரமாக இருக்குது எரியுமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக எரியும். ஒரு 2 மினிட்ஸ் அந்த ஈரத்தெல்லாம் இந்த ஊதுபத்தி உறிஞ்சிடும். அங்கே பாருங்கள், இப்போ நல்லா உறிஞ்சிடுச்சு. லைட்டாக தொடச்சி விட்டுட்டு இப்போ நான் ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். ஈரமாக இருக்குது, எரியாதுன்னு கூட உங்களுக்கு டவுட் இருக்கும். இந்த மாதிரி பன்னீர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பூஜை ரூமில் ஊதுபத்தியை ஏற்றி வச்சிங்கன்னா பூஜை ரூமே நல்லா பன்னீர் வாசத்தில் சூப்பராக வாசனையாக இருக்கும். வரவங்களே என்னப்பா உங்கள் வீடே கோவில் மாதிரி நல்லா மங்களகரமாக நல்லா வாசனையாக வருது அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். உருளியில் ரெகுலராக பூ வைக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பூ வைக்கிறீங்களா, அது ஒரே நாளில் வாடாத இருக்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி குழியான பிளேட்டில் வந்து பன்னீர் கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த பூ நம்ம வைக்கிற பூவெல்லாம் அந்த பன்னீரில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூவை யூஸ் பண்ணுங்கள். நல்லா வாசனையாக அந்த ஹாலே நல்லா வாசனையாகவும் இருக்கும். பூவும் சீக்கிரமாக வாடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியுமே இந்த மாதிரி உளியில் பூ வைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பன்னீரில் நல்லா முக்கிட்டு இந்த மாதிரி பூ வைங்க. பூவும் சீக்கிரமாக வாடாது, நல்லா அந்த ஹாலே நல்லா வாசனையாக வரும், பன்னீர் வாசனை. இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ரெகுலராக வாரம் வாரம் ஃபோட்டோ துடைக்கிறவங்களோட ஃபோட்டோ நல்லா க்ளீனாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நம்ம விசேஷ நாளுங்களுக்கு மட்டும்தான் துடைப்போம். அந்த மாதிரி துடைக்கிறவங்க திருநூறை போட்டு இந்த ஃபோட்டோவை நல்லா க்ளீன் பண்ணினீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீனாக எடுத்துரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா நல்லா பார்க்க நல்லா பளபளன்னு கண்ணாடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருநூறை வச்சே தொடச்சிங்கன்னா போதும், கண்ணாடி எல்லாம் பளபளன்னு சூப்பராக இருக்கும். தண்ணியை தொட்டுலாம் தொடச்சிங்கன்னா சீக்கிரமாக சாமி ஃபோட்டோ வந்து வேஸ்ட் ஆகிடும். தண்ணியெலாம் தொட்டு துடைக்கவே தேவையில்ல. இந்த திருநூறே போதும், உங்கள் ஃபோட்டோ வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா, சாமிக்கு வந்து இப்போ விசேஷ நாளில் மஞ்சள் வைப்போம். மஞ்சள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சந்தனம் வேணால் சந்தனம், மஞ்சள் வேணால் மஞ்சள், ஜவ்வாது கொஞ்சமாக பன்னீர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோவுக்கு அருக்கால் ஆயுத பூஜைலாம் வரப்போகுது, வண்டி அருக்கால் எல்லாத்துக்குமே வைப்போம். நீங்கள் பன்னீர் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அதுவும் ஜவ்வாது கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வீடியோ எடுத்தம்போது வீடே ரொம்ப ஜவ்வாது வாசனையாக இருந்தது. இந்த மாதிரி ஃபோட்டோவுக்கு வைக்கிறோம், அருக்கால் வண்டி எல்லாத்துக்குமே ஆயுத பூஜைனா கழுவிட்டு வைப்போம். நீங்கள் இந்த மாதிரி சந்தனம் ஜவ்வாது கலந்து மிக்ஸ் பண்ணி வைங்க, செம்ம சூப்பராக வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஏரியா என்னென்னு பார்க்கலாம்.
சூடம் நம்ம வாங்கும்போது ஒரு கவரில் வாங்குவோம். ஒரு ஒரு சூடத்துக்கும் ஒரு கவர் போட்டு மொத்தத்துக்கும் ஒரு கவர் போட்டிருக்கோம். அது என்னவோ கொஞ்சம் தான் இருக்கிற மாதிரி இருக்குது, அதிக ரேட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது நிறைய சூடம் இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே வச்சா காற்றுல வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம தேவையான அளவு, நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தேவையான அளவு இந்த பாக்ஸில் தான் கொட்டி வச்சிருவேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொட்டி வச்சுட்டு மீதி இதை காற்று போகாத நல்லா பின் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா சூடம் வந்து கரையவே கரையாது. இந்த மாதிரி வாங்கும்போது தான் நமக்கு லாபமும் கூட. இந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது நம்ம வீட்டில் தீரவே தீராது. சூடம் அதிகமாக எப்போதும் வீட்டில் இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். பாக்ஸில் போட்டு கவர் பண்ணிவிட்டு மீதி இதை வந்து ஒரு 4-5 மிளகு போட்டு அந்த கவரில் காற்று போகாத அளவுக்கு பின் பண்ணிவிட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா சேஃபாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், கரையவும் கரையாது சூடம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா ஆல்ரெடி வீடியோவில் போட்டேன், ஒரு சிலர் பார்க்காதவங்க இருப்பீங்க, அது அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோ கோவிலுக்கெல்லாம் போனால் ஒரு சிலர் வேண்டுதலைக்கு கூட வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறையா எனக்கும் வீட்டில் ஃபோட்டோ இருக்குது. இதை என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஒரு சூப்பர் ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன ஃபோட்டோவை டபுள் சைடு செலட்டோ போட்டு கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம டோரில், சாமியோட இந்த டோரில் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எந்த இடத்துல உங்களுக்கு தேவையோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், பூஜை ரூமோட டோரில் தான் நான் இந்த சின்ன சின்ன ஃபோட்டோவில் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் டிவிக்கு மேலே பாருங்கள், இந்த மாதிரி எங்கள் பசங்க ஒட்டியிருக்காங்க. இந்த வேல் வந்து நான் வந்து இப்போ சென்னையில் வந்து வடபழனி முருகன் கோவிலுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது. எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.